ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். விஸ்வாமித்திரருடன் ஸ்ரீராமரும் லக்ஷ்மணரும் வனத்திற்கு செல்கிறார்கள். அப்பொழுது அங்கே சென்ற பொழுது விஸ்வாமித்ரர் அவர்களுக்கு பலா அதிபலா என்னும் மந்திரத்தை கற்றுக் கொடுக்கிறார். அதன் பின் அன்ற இரவு அவர்கள் அனைவரும் உறங்கி விடுகின்றனர். காலை விடிந்து விடுகிறது. நாலு மணி அளவில் விஸ்வாமித்ரர் விழித்து கொண்ட பிறகு அவர் ஸ்ரீராமரையும் லக்ஷ்மணரையும் பார்க்கிறார். இருவரும் மிகவும் அயர்ந்து நன்றாக உறங்கிக் கொண்டிருந்தனர். அதை கண்டவுடன் அவருக்கு அவர்கள் உறங்கும் உறங்குவதை பார்த்து அவர் மிகவும் கவர்ந்து இழுக்கப்பட்டார். பிறகு இந்த குழந்தைகள் அங்கு பஞ்சு மெத்தையில் நல்ல லக்ஸூரியஸாக உறங்கிக் கொண்டிருந்தவர்கள் இங்கு வனத்தில் வந்து இப்படி தூங்கிக் கொண்டிருக்கிறார்களே என்று நினைத்தார். ஆனால் அவர் அவர்களை எழுப்பியாக வேண்டும். ஏனென்றால் அவர் யாகத்தை எல்லாம் துவங்க வேண்டும் அல்லவா? அதனால் ஆனால் எழுப்பவும் மனமில்லை. என்ன செய்வதென்று தெரியாமல் அந்த பிஞ்சு முகங்களை பார்த்தவாறே அவர் ஸ்ரீராமரை எழுப்புகிறார். அப்பொழுதுதான் மு முதல் முதலில் இந்த பழக்கம், நாம் இப்போ சுப்பிரபாதம் எல்லாம் பாடுகிறோம் அல்லவா பெருமாளை எழுப்புவதற்காக, அதே போல் முதல் முதலில் ஸ்ரீராமரை விஸ்வாமித்ரர் எழுப்புகிறார். அவர் பாடி எழுப்புகிறார். கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே உத்திஷ்ட நரசார்தூல கர்த்தவ்யம் தெய்வமாம்யஹம் என்று பாடி எழுப்புகிறார். கௌசலையின் புத்திரனே, ரம்யமான ராமா, சந்தியா காலம் ஆகிவிட்டது, நம்முடைய யாகத்திற்கான கடமைகளையெல்லாம் செய்ய வேண்டும், நீ எழுந்திருப்பாயாக என்று ஸ்ரீராமரை எழுப்புகிறார். இதிலிருந்து சுப்பிரபாதமும் பின்னர் உருவானது. முதலில் விஸ்வாமித்திரரே இந்த பாடலை பாடி ஸ்ரீராமரை எழுப்புகிறார். பிறகு ஸ்ரீராமரும் லக்ஷ்மணரும் எழுந்து தாங்கள் செய்ய வேண்டிய கடமைகளை எல்லாம் செய்து, அதாவது சரயு நதிக்கரையில் அல்லவா அவர்கள் இருக்கிறார்கள், அங்கே குளித்து முடித்து செய்ய வேண்டிய கடமைகளை எல்லாம் செய்து இவருடன் இவருடைய காரியத்திற்கு உதவியாக அனைவரும் கிளம்பு கிளம்புகின்றனர். ஸ்ரீராமர் நமக்கு அருள் புரிவார். ஸ்ரீராம ஜெயம்.